வணக்கம், நான் சரவணகுமார். நம்ம ஆபரணா கிரியேட்டிவ் சென்டர் பேரில் ஆபரணங்களை தயாரித்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆபரணங்கள் மக்ர மற்றும் மறுசுழற்சிக்கு உட்பட்ட பொருள்களை மட்டும் வச்சு செய்கிறோங்க. இது இந்த கான்செப்ட்லேயே நம்ம பாரம்பரிய பொருட்களையும் கொஞ்சம் ரெனோவேஷன் பண்ணிட்டு இருக்கோம். பாரம்பரிய பொருட்கள் ரெனோவேஷன் பண்ணுறதுன்னா நம்ம வரலாற்றில் நிறைய பேர் படிச்சிருப்போம். சூது போல கற்கள் இல்லை அகேட் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் படிக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி கற்களெல்லாம் இப்போ இல்லைன்னு சொல்கிறாங்க. உண்மையாக எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அதை எடுத்து நாங்கள் ஆபரணங்களாக செஞ்சுட்ருக்கோம். இது கழுத்தணி, இது சிகப்பு கலர். இதில் வந்துட்டு நம்மக்கிட்ட நாலு கலர் இருக்குது. இதே மாதிரி மரபு விஷயங்கள் அப்படின்னா விதைகளை வச்சு நம்ம ஆபரணங்கள் பண்ணுறது தான் நம்மளோட கலாச்சாரமாக இருந்தது. நிறைய நம்ம விதைகள், மரங்கள், எலும்பு, வேட்டையாடப்பட்ட எலும்பு, இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம ஆபரணங்களை செஞ்சுட்டு இருந்தோம். ஸோ அதோட கான்செப்டில் கடைங்களில் விற்கிற அந்த எருமையோட ஹார்ன் இருக்கு இல்லைங்களா, கொம்பு, அதில் ஆர்னமெண்ட்ஸ் செய்கிறோம். இந்த விதைகள்லேருந்து ஆர்னமெண்ட்ஸ் செஞ்சு கொடுத்துருக்கோம். இது பாருங்கள், இந்த கலர்ச்சிக்காய் விதையிலேருந்து கழுத்தணி செஞ்சுருக்கோம். அதே மாதிரி இந்த மஞ்சாடி மரமும் பூந்திக்காய் கொட்டை, பூவந்திக்காய்ன்னு சொல்லுவாங்க, அது ரெண்டையும் சேர்த்து இந்த கழுத்தணி செஞ்சுருக்கிறோம். இதே மாதிரி இப்போ மாடர்ன் மக்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்களை மரபு சார்ந்த விஷயங்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம கோயில் கட்டிடக்கலையில் நம்ம எல்லாருமே கொஞ்சம் அஷ்டபந்தனம்னு சொல்லி ஒன்று பண்ணுவாங்க. அஷ்டபந்தனம் மகா கும்பாபிஷேகம்னு சொல்லுவாங்க. அஷ்டபந்தனம்ன்றது எட்டு பொருட்களை சேர்ந்து உருவாக்கப்படுற ஒரு லேகியம், அதாவது ஒரு பேஸ்ட். அந்த பேஸ்ட்டை வச்சு நம்ம இப்போ ஆபரணங்களை செஞ்சிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு யூனிக்கான பொருட்கள் தான் இப்போ நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஏன் இதை நாங்கள் யூனிக்குன்னோம், இது மரபுல கட்டிடக்கலைகளை யூஸ் பண்ண இந்த பொருளை கொண்டு வந்து நாங்கள் ஆபரணங்களாக மாற்றுறோம். இப்போ இந்த ஆ ப்ராடக்டில் வந்துட்டு ராஜராஜ சோழனோட, ராஜேந்திர சோழனோட அப்பா பிள்ளைங்களோட அவங்களோட செப்பேடுகளை நாங்கள் ரீக்ரியேட் பண்ணிட்டுருக்கோம். அந்த மெட்டலில் இருந்த செப்பேடுகளை நாங்கள் இந்த அஷ்டபந்தன லேகியத்தை வச்சு ரீக்ரியேட் பண்ணிட்டுருக்கோம். அந்த பொருட்களும் வச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம கடல் சார்ந்த பொருட்கள்லேருந்து ஆபரணங்கள் செய்கிற பழக்கம் இருக்குது இல்லைங்களா? கடல் சார்ந்த பொருட்கள் வந்துட்டு இந்த கோமுகியெல்லாம் இருக்குது, இது கோமுகின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சங்கு, சோழி, இது எல்லாம் வச்சு நம்ம ப்ராடக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ரொம்ப யூனிக்காக இப்போது ஒரு ப்ராடக்ட் செஞ்சுருக்கோம். இந்த நெல் நெல்லில் வச்சு நம்ம தோரணங்கள் அப்போ செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ ஆபரணங்களும் பெண்கள் அலங்கரிக்கிற ஆபரணங்கள்லாம் செஞ்சிட்ருக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ரஞ்சிதா. நான் பாம் மிராக்கல் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பனை ஓலையில் கைவினை பொருட்கள் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்கு. இதில் பனை ஓலையில் என்ன மாதிரி பொருட்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாடம் வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம பனை ஓலையில் பண்ணிகிட்ருக்கோம். சின்ன குழந்தைங்களுக்கு வந்து கிழுக்கு கிழுக்குலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கிழுக்கு, கீ செயின், அடுத்த ஸ்டேஜ் உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து பென்சில் பவுச்சு, பென் ஸ்டாண்டு, அப்புறம் வீட்டுக்கு அலங்காரத்துக்கு வந்து தோரணம் வந்து நிலை தோரணம், அப்புறம் இந்த மாதிரி கிளி தோரணம், அப்புறம் கல்யாணத்துக்கு வந்து மாலைகள் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்கறதுக்கு வந்து தாம்பூல பையெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதுக்கு வந்து நம்ம பனை ஓலையிலே வந்து யூனிக்காக அந்த மாதிரி பேக்ஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் வளகாப்பு ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் பேஸ்கெட், அதில் வந்து அழகாக வளையல், மஞ்சள், குங்குமம்லாம் வச்சு கொடுக்குற மாதிரி இப்போ வந்து நிறையாவே நம்மக்கிட்ட வந்து மக்கள் விழிப்புணர்வோடு வாங்கிட்டு இருக்காங்க. நெகிழிக்கு மாற்றா என்ன மாதிரி பொருட்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏன் பனை ஓலை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து பனை ஓலைக்குள்ளேயே நான் வந்து ஃபீல்டுக்குள்ளே வந்தோம். நம்ம வந்து பனை ஓலை வந்து பயிற்சியும் கொடுத்துட்ருக்கோம், ப்ளஸ் விற்பனையே பண்ணுறோம். உங்களுக்கு வந்து ஏதாவது நீங்கள் ஒரு வேலை வீட்டிலே இருந்து பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்களுமே வந்து எங்கள்கிட்ட பயிற்சி கற்றுக்கிட்டு நீங்களும் அந்த பொருள் உற்பத்தி பண்ணி அது எங்ககிட்டே கொடுக்கலாம், நாங்களே கூட மார்க்கெட்டிங் பண்ணிக்குவோம். ஸோ உங்களுக்கும் ஒரு தொழிலுக்கு ஒரு முன்னேற்றமாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி பனை ஓலையில் வந்து நம்ம அந்த காலத்தில் பயன்படுத்தக்கூடியது வந்து விசிறி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த காலத்துல இருந்தே இருக்குது. இது வந்து குழந்தைங்களுக்கு பூ பறிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறோம். இது வந்து நம்ம வளகாப்பு கூட ரிட்டன் கிஃப்ட்ஸாக கூட கொடுக்கலாம். கொஞ்சம் யூனிக்காகவும் இருக்கும், ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். அதே மாதிரி பனை ஓலையில் வந்து நம்ம அஞ்சரை பெட்டி, சமையலுக்கு வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அப்புறம் ஹாட் பாக்ஸு இதெல்லாமே இருக்குது. பனை ஓலையில் வந்து அப்புறம் நகைப்பெட்டி இருக்குது, ஜுவல்லரி பாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது நம்ம ரிட்டன் கிஃப்ட்ஸாக கூட நம்ம பயன்படுத்தலாம். அப்புறம் சொலகு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து நம்ம சொலகுல வந்து நார்மலாக வந்து அந்த கல் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு தான் பயன்படுத்துவோம். நம்ம கிட்ட வந்து வத்தல் வடகம் காய வைக்கிறதுக்கு கூட இந்த சொலகுலாம் இருக்குது. அப்புறம் முக்கியமாக பனை ஓலையில் வந்து இடியாப்பத்தட்டை வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நமக்கு உடலுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதோட மனமும் சுவையும் வந்து நமக்கு கூடுதலாக கிடைக்கும். ஸோ இதேமாதிரி பனை ஓலையில் வந்து பூங்கொத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து நம்ம ஒருத்தவங்களுக்கு கிஃப்ட்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி பொருட்கள் வந்து நம்ம கொடுக்கலாம். இது வந்து கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து என்றைக்குமே வாடாது, லைஃப் லாங் இது வந்து அப்படியே இருக்கும். ஸோ ஒரு வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்ம தூக்கி போட்டால் கூட மண்ணுக்குமே எந்த பாதிப்பும் கிடையாது, நம்ம அடுத்த வர ஜென்ரேஷனுக்குமே எந்த பாதிப்புமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து நெகிழிக்கு மாற்றா இந்த மாதிரி பொருட்கள் பயன்படுத்தினா மட்டும்தான் நம்ம அடுத்த வர ஜென்ரேஷன் வந்து காப்பாற்ற முடியும். ஸோ இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க.
என்னோட பேர் முகமது அன்வர். நான் வந்து மயிலாடுதுறையிலேருந்து வரேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேத்தாங்கொட்டை. இந்த தேற்றான்கொட்டைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தண்ணீரை சுத்தப்படுத்தக்கூடியது. எவ்வளோ ஒரு கலங்கலான தண்ணீர், உப்பு தண்ணீர் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தக்கூடியது இந்த தேற்றான்கொட்டை. இதை வந்து அந்த ப பழங்காலத்தில் வந்து இந்த தேத்தாங்கொட்டையை வந்து வெளி கடல் வழி பயணம் போனவங்கெல்லாம் எந்த வகையில் தண்ணீர் குடிச்சிருப்பாங்க. இன்றைக்கி டெக்னாலஜிகள் அதிகமாக இருக்குது, அதில் வந்து நிறையா வழிகள் இருக்குது. அதனால் தண்ணீரை சுத்தப்படுத்துறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாய்மரப்படகுல போனவங்கெல்லாம் வந்து கடல் நீரை தான் குடிநீராக சுத்தப்படுத்துறதுக்காக இந்த தேத்தாங்கொட்டையை பயன்படுத்தியிருக்காங்க. அதே போல் வந்து ராமநாதபுரம், சிவகங்கை, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா தண்ணீர் நீர் கலங்கலாக தான் இருக்கும். இந்த மாவட்டத்திலலாம் நீ குடிநீருக்காக வேண்டி இந்த தேத்தாங்கொட்டையை மண்பானையில் உள்பக்கமாக தேய்ச்சி தண்ணீரை அதில் ஊற்றி வச்சுருப்பாங்க. ஒரு அது வந்து அந்த தண்ணியை சுத்தப்படுத்திடும். அந்த தண்ணியை தான் வாழ்நாள் முச்சுடம் குடித்தாங்க. அதனால தான் அன்னைக்கு வந்து அங்கே உள்ள ஆண்களுக்கும் ஆண்மை சம்பந்தமான நோய்கள் இல்லாமல், பெண்களுக்கும் மலட்டுத்தன்மை இல்லாத எல்லாருக்கும் இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம உடல் வந்து நீர் மூலாதாரம் தான் முக்கியம். அந்த நீர் மூலாதாரத்தை அனைத்தையும் சுத்தப்படுத்தக்கூடியது இந்த தேற்றாங்கொட்டை. இப்போ இந்த நார்மலாக இப்போ எல்லோருக்கும் ஒரு காஃபிங்கிறத ஒரு விஷயம் வந்து எல்லோரோட வாழ்விலையும் வாழ்விலையும் இருக்கும். டீ காஃபிங்கிறது எல்லாரும் ஒரு அடிக்ட் ஆகிருப்பாங்க, ஏதோ ஒரு பழக்கத்துக்கு உண்டாயிருக்காங்க. இப்போ உணவே மருந்துங்கிற கான்செப்டில் தான் இதை பண்ணியிருக்கோம். இந்த தேத்தாங்கொட்டையை வந்து ஒரு காஃபி வடிவில் நம்ம எடுத்து எடுத்து வந்துருக்கோம். இதை வந்து இப்போ காஃபியாக எடுக்கும்போது நம்ம இது என்ன பண்ணுதுன்னா நீரை சுத்திகரிக்கிற மாதிரி நம்ம உடலில் உள்ள அந்த நீர் மூலாதாரம் அனைத்தையும் சுத்தப்படுத்துது. முதல் படி பார்த்திங்கன்னா ரத்தத்தை சுத்திகரிக்குது. ரத்தம் சுத்திகரித்தாலே நம்ம உடலில் வந்து எந்த விதமான வியாதிகளும் தங்காது. அதுபோல் சிறுநீரகத்தை சரி பண்ணுது. நம்ம சிறுநீரகம்னு சொல்லும்போது எல்லாத்தையும் தனித்தனியாக சொல்லிக்கிட்டு இருக்க வேணாம். இந்த சிறுநீரகத்தோட அண்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை சம்மந்தப்பட்டது, பெண்களுக்கான கருப்பை சம்மந்தப்பட்டது எல்லாமே சிறுநீரகத்துக்கு உள்ளதான் வருது. அந்த சிறுநீரகம் இந்த எல்லா விதமான நோய்களையும் குணப்படுத்தக்கூடியது. நான் இந்த சிறுநீரகத்தை சுத்தப்படுத்திட்டாலே போதுமானது, நம்ம உடம்புல எழுபது பர்சன்ட் நோய் இருக்காது. நான் அதை போல் இப்போ நம்ம நம்ம இன்றைக்கி ஆரோக்கியம் இல்லாத மக்களாக தான் எல்லாருமே இருக்கோம். இந்த இழந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கணும்னா நம்ம பாரம்பரிய உணவுகளை வந்து திரும்ப கொண்டு வரணும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த தேத்தாங்கொட்டை மிக முக்கியமான பங்கு வகிக்குது. சித்த மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா இது ஒரு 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 முதுநிலைக்கு வந்து இந்த முதல் படி மருந்தாகவே இந்த தேத்தாங்கொட்டையை உபயோகப்படுத்தியிருக்காங்க. இன்றைக்கி இதை காஃபி வடியில் எளிமையாக நம்ம மக்கள் கொண்டு வந்து சேர்ந்துருக்கோம். இப்போ உணவில் வந்து அதாவது பட்ஜெட்டில் ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்லேயும் பட்ஜெட்டில் காஃபி டீ காஃபி வாங்குகிற செலவுலேயே இதை வாங்கலாம். இதுக்காக ஒரு தனியாக ஒரு செலவு பட்ஜெட்டே பண்ண வேணாம். ஏன்னா அதாவது எளிமையாக நம்ம நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்கான வழிகளை இந்த காஃபி ரெண்டு நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். மக்களுக்கு இது போய் சேரணும். ஏன்னா அவசியம் இதை மக்கள் உபயோகப்படுத்தி நல்லா பலன் வேணும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மதிபாலன், எம்எம் பண்ணை, காளையார்கோவில் தாலுகா, சிவகங்கை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். நான் ஒரு இயற்கை விவசாயி, மாம்பழ விவசாயம் பண்ணுறேன். எங்கள் தோட்டத்தில் வந்து அல்ஃபோன்ஸா பயிரிடுறோம், பயிரி பயிரிடுறோம், செந்தூரா பயிரிடுறோம், பங்கனப்பள்ளி பயிரிடுறோம். இந்த வருஷம் மா மகசூல் ரொம்ப கம்மி இருந்தாலும் வந்து இயற்கையாக விளைவித்த மாங்களை சென்னையில் வந்து சந்தைப்படுத்தணும், கஸ்டமர்ஸ்க்கு வந்து டைரெக்டாக கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் இப்போ மாம்பழ சந்தையில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா போயிட்டுருக்கு. அல்ஃபோன்ஸா இரநூறுவாய்க்கு விற்பனை செய்கிறோம். இங்கே வெளியில் மார்க்கெட்டில் வந்து கல் வச்ச பழம் தான் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க தொண்ணூத்தொம்பது சதவீதம். நாங்கள் இயற்கையாக மரத்துலேருந்தே காம்போட பிடுங்கி அதை வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் வச்சு வைக்கோலை வச்சு பழுக்க வச்சு கொண்டு வந்து இங்கே கஸ்டமர்ஸ்க்கு சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம், மா மகசூலுக்கு வந்து இந்த தடவை கம்மியானனால கவர்மெண்ட் ஏதாச்சும் இன்சூரன்ஸு அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணால் மா விவசாயிகள் நல்லதாக இருக்குன்றது என்னோடய கருத்து.
என் பேர் பிரியா ராஜ்நாராயணன். நான் கடந்த பதினேழு வருடங்களாக மரபு ரக விதைகளை பயன்படுத்தி வீட்டு தோட்டமாக ஒரு நாலு பெயிண்ட் பக்கெட்டில் எனக்கான உணவை உற்பத்தி பண்ணுறதுக்காக ஆரம்பித்து இன்னைக்கு வந்துட்டு ஒரு மூணு ஏக்கரில் விதை பண்ணையத்தை உருவாக்கிட்டு இருக்கிறேன். விதை தீவுங்கிற பேரில் உருவாக்கிட்டு இருக்கிறேன். இங்கே எண்ணூறுக்கும் மேற்பட்ட மரபு ரக விதைகளை என்னுடைய தாய் வித்துக்களை காப்பாற்றிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் எனக்கு போக மீதி இருக்கிற விதைகளை மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் வீட்டு தோட்டம் பண்ணுறவங்களுக்கும் விதை பகிர்வு செய்து பரவலாக்கம் பண்ணிட்டு இருக்கிறோம். இது தவிர நிறைய பயிற்சி வகுப்புகள், இயற்கை விவசாயம் சார்ந்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திக்கிட்டு மரபு ரக விதைகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்திக்கிட்டு இருக்கிறோம். தனக்கான உணவை தானே உற்பத்தி பண்ணிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சி பண்ணப்பட்டிருக்குது. இன்றைய சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வீட்டு தோட்டம் வச்சிருக்கிறாங்க, ஆனால் நிறைய மகசூல்கள் எடுக்கிறது இல்லை. அது ஏன்? அதே மாதிரி எதேதோ விதைகளை பயன்படுத்துறாங்க, மறுபடியும் அந்த விதைகளை போட்டு மறுபடியும் பயன்படுத்த முடியாத சூழல் இருக்குது. அது எதனால? அப்போ மரபு ரக விதைகளுடைய முக்கியத்துவம் என்ன? அந்த விதைகளை போடும்பொழுது மறுபடியும் மறுபடியும் நம்ம எடுத்து வச்சு பயன்படுத்த முடியும். நம்ம முன்னோர்கள் அப்படித்தான் செஞ்சாங்க. இன்னைக்கு இருக்கிற சூழல்ல ஒரு வீடு தோட்டம் அமைக்கணும்னாலே நிறைய செலவு பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. எந்த செலவுமே பண்ணாம எளிமையா வீட்டு தோட்டம் பண்ற நுட்பங்களை வந்து மக்களுக்கு கைமாத்தி விடுற வேலையை தான் இங்க நாங்க செஞ்சிட்டு இருக்கிறோம். இது நான் எதுலையும் படிச்சுட்டு வந்தோ இல்லை எதையும் கத்துக்கிட்டு வந்துட்டோ செய்யறதெல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க அனுபவ சார்ந்த விஷயங்கள் தான். அடிப்படையில் நான் ஒரு விவசாய குடும்பம் தான். ஸோ என்னுடைய முன்னோர்கள் எப்படிலாம் பண்ணாங்களோ அதை நான் இவ்வளோ வருஷமா செய்து பார்த்துருக்கிறேன். அதை அப்படியே மக்களுக்கு கைமாத்தி விடுற வேலை இங்கே நடந்துகிட்டு இருக்குது. முக்கியமா எல்லாருமே பூச்சி தாக்குதல்களை பத்தி நிறைய சொல்லுவாங்க. பொதுவாகவே பூச்சி தாக்குதல்ங்கிறது ஆரோக்கியமான செடிகளுக்கு வராது. So insects do not attack healthy பிளான்ட்ஸுங்கிறது தான் இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயம். எப்படின்னா, ஒரு ஆரோக்கியமான செடியை எந்த பூச்சியுமே சாப்பிடாது. எது ஆரோக்கியமான செடி, எது ஆரோக்கியமற்ற செடி அப்படிங்கிறத கண்டுபிடிக்க நமக்கு தெரிஞ்சாலே போதுமானதுங்க. ஆரோக்கியமான செடி எது, ஆரோக்கியமான செடி எது, நல்லா தளத்தலன்னு இருக்குது செடி, இருந்தாலும் அதுல கூட பூச்சி தாக்குதல்கள் வருதே அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆமாங்க, அதுல வந்து நமக்கு கண்டுபிடிக்க தெரியலன்னு தான் அர்த்தம். ஒரு சின்ன உதாரணம், விவசாயம் என்பது வாழ்வியல் முறைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த வாழ்வியல் முறையோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். எது ஆரோக்கியமான செடி, எது ஆரோக்கியமற்ற செடிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு ஒரு குழந்தைய ஒரு ஏசி ரூமுக்குள்ள வச்சு வளர்த்துக்கிட்டு அதுக்கு பாதாம் பிஸ்தான்னு நல்லா சாப்பிட கொடுத்தெல்லாம் வளர்த்து வளர்த்து ஒரு குழந்தைய வச்சிருக்கிறோம். நல்லா கொழு கொழு நல்லா வளர்ந்துருக்கும். ஒரு ரோட்டு ஓரத்துல காய்ச்சலும் பாய்ச்சலும்ல ஒரு குழந்தை வளர்ந்துருக்கும். சாப்பாடு பசிக்கு கடைச்சு சாப்பிட்டு வந்திருப்பாங்க. அப்படி ஒரு குழந்தையும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேர்த்தையும் நம்ம நிப்பாட்டி வச்சுட்டு எந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்குன்னு ஒரு மனுஷங்கிட்ட கேட்டாங்கன்னா, நம்மளுடைய மனுஷன் பாக்குற பார்வை என்னத்தை சொல்லும்னா, அந்த கொழு கொழுன்னு வளர்ந்துருக்கிற அந்த குழந்தைய பார்த்து தான் இதுதான் ஆரோக்கியமா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே யோசிச்சு பார்த்தோம்னா எந்த குழந்தை ஆரோக்கியமா நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சலும் பாய்ச்சலும்ல வர குழந்தைங்க தான். அதே மாதிரி தான் நம்மளுடைய தோட்ட பராமரிப்புலையும் கொடுக்கணும். பராமரிப்புலையும் எந்த ஒரு செடி காய்ச்சலும் பாய்ச்சலும்ல வளர்ந்து வருதோ அந்த செடிகள் தான் ஆரோக்கியமான செடிகள். அதுங்களை வந்து பூச்சி தாக்குதல் இருக்காது, அதுங்களை வந்து பூச்சி தாக்காதுங்க. அதுக்கு நிறைய பேர் வந்து அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் தாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய இது பண்ணி பாருங்களா, இப்ப மனுஷங்களே நம்ம இருக்கிறோம், மனுஷன் ஆரோக்கியமா இருக்கிறாங்கும் போது நம்மளை எந்த நோயும் தாக்காது. அப்படியே ஏதாவது ஒண்ணு தாக்குனா கூட தன்னுடைய உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணிக்கும். ஒரு செடி எதெல்லாம் வீக்கா இருக்கோ, ஆரோக்கியமற்ற செடி எதுவோ அதைத்தான் பூச்சிகள் தன்னோட உணவுக்காக சாப்பிட்டுட்டு போகும். ஏன்னா நல்ல ஆரோக்கியமா இருக்கக்கூடிய அந்த செடியை பூச்சி சாப்பிடாது, அதனால ஜீரணிச்சுக்க முடியாது. ஸோ எது வீக்கா இருக்குதோ அந்த செடிகளை மட்டும்தான் இந்த பூச்சிகள் வந்து சாப்பிட்டுட்டு போகுங்க. இது மாதிரி பல தகவல்கள் இன்னைக்கு இந்த வீட்டு தோட்ட பயிற்சியில கொடுத்துட்டு இருக்கிறோம். விதையினோட முக்கியத்துவம், அதே மாதிரி நம்ம என்ன வளர்க்குறோமோ அதை சாப்பிடணும், இல்லைன்னா என்ன சாப்பிடுவோமோ அதை நம்ம வீட்டு தோட்டத்துல வளர்க்கணும். நிறைய வந்து அலங்கார செடிகள்லாம் நிறைய வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால நமக்கு என்ன பயன்? வளர்க்கவே கூடாதுன்னு கிடையாது. ஆனா அந்த அலங்கார செடிகள்ல கொஞ்சம் இடம் தான் இருக்குதுன்னா அங்க எதுக்கு அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அங்க ஒரு கீரைகளோ ஒரு மூலிகைகளுக்கோ நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோம்னா நம்மளும் ஆரோக்கியமா இருப்போம், அதே மாதிரி மகிழ்ச்சியாவும் இருக்க முடியும். அலங்கார செடிகளை வளர்க்கறதுனால நம்ம மனசுக்கு மட்டும்தான் ஆரோக்கியம், நம்ம உடலுக்கு அங்க ஆரோக்கியம் கிடைக்காது. அதே இடத்துல ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு காய்கறி செடிகளை பயிர் பண்ணும் பொழுது இரண்டுக்குமே நம்மளுடைய உடலும் ஆரோக்கியமா இருக்கும், மனநிலையும் ஆரோக்கியமா இருக்கும். அப்போ எதை முக்கியத்துவம் கொடுக்கணும்னு புரிஞ்சு செய்யறது சிறப்பு. நிறைய செடிகள் நிறைய பேர் வளர்ப்பாங்க, இந்த மூலிகை நல்லது அந்த மூலிகை நல்லதுன்னு நர்சரியில சொல்லுவாங்க, நிறைய கேட்டிருப்பீங்க. அதெல்லாம் கொண்டு வந்து எல்லாருமே வளர்ப்போம். ஆனால் அதை எப்படி உணவுல எடுத்துக்கணுங்கிறது கூட தெரியாம தான் நம்ம இருக்கிறோம். அதை வளர்த்து என்ன பிரயோஜனம்? நமக்கு நேரம் போகும், எல்லாமே போகும். அதுக்கு நம்ம என்ன உணவா எடுத்துக்கிறோமோ அதை அங்க வளர்த்துக்கலாம். இல்லைன்னா அந்த மூலிகைகளை நம்ம எப்படி உணவுல பயன்படுத்தலாம்ங்கிற நுட்பங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அன்றாட உணவுகள்ல அதை பயன்படுத்தணும்.
வணக்கம், என் பேர் மணிகண்டனுங்க. நான் ராணிப்பேட்டிலேருந்து வந்துட்டுருக்கேங்க. நம்ம வந்து நாட்டு காய்கறிகளை மக்கள்கிட்ட காய்கறிகளாகவும் கொடுத்துட்ருக்கோம். ஒரு டீமாக செயல்படுறோம். கால்கா அணின்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழுவாக இணைந்து செயல்பட்டுருக்கோம். மக்கள்கிட்ட நாட்டு காய்கறிகளாக கொடுத்துட்ருக்கோம். விதைகளாகவும் பரவலாக்கம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது பெரும்பாலும் மக்களுக்கு நாட்டு காய்கறினா இவ்வளோ வெரைட்டி இவ்வளோ இருக்குதுன்னு தெரியாது இல்லையா? அதனால் மக்கள்கிட்ட இந்த விதைகளும் பரவலாக்கம் பண்ணணுன்றதுக்காக விதைகளாகவும் இந்த மாதிரி ஸ்டால் போட்டு கம்மி விலையில் கொடுத்துட்ருக்கோம்.
என்னோட பேர் பொன் மாரியப்பன். வேதாஸ் ஆர்கானிக் அப்படிங்கிற ஒரு இயற்கை உணவுப் பொருளகம் விற்பனை இது நடத்திக்கிட்டு இருக்கோம். அடிப்படையில் நாங்களும் ஒரு இயற்கை விவசாயி தான். இப்போ எங்களோட விவசாய பொருள்கள் வந்து பெரும்பாலும் நாங்கள் பாரம்பரிய அரிசி, அப்புறம் பருப்பு வகைகள், இதெல்லாம் நம்மளோட பயிரிடு. இது போக இயற்கை விவசாய கூட்டமைப்பில் இருக்கிற மற்ற விவசாயிகள்ட்ட இருந்தும் நாங்கள் பொருள் வாங்கி இதை இந்த இயற்கை சந்தையில் நாங்கள் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே நாங்கள் பண் விற்கிறது பெரும்பாலும் எல்லாமே வந்து இயற்கை முறையில் விளைந்த ஒரு, அதாவது ஆர்கானிக் ப்ராடக்ட் தான் நம்ம. இதில் வந்து நாங்கள் அப்படியே இப்போ பச்சை அரிசி வகையெல்லாம் நாங்கள் அப்படியே அன்பாலிஷ்டு கண்டிஷன்லேயே நாங்கள் கொடுப்போம். அதே மாதிரி பருப்பு வகைகளில் நிறையா வந்து மிஷினில் உடைக்காமல் கையில் கையில் திருகுதும்பாங்க, ஹேண்ட் பவுண்டட் மெத்தடும்பாங்க. அந்த மெத்தடில் பண்ணதும் நம்ம பருப்பு வகைகள்லாம் நம்ம இது விற்றுட்ருக்கோம். இது போக நம்ம மற்ற விவசாயிகள்கிட்ட இருந்தும் விவசாய நெல் முழு பருப்பாக வாங்கி அதை நாங்கள் மாற்றி அது மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாகவும் செஞ்சு விற்றுட்டு இருக்கோம். இது போக நம்ம மலைப்பகுதியில் சில குறிப்பிட்ட விவசாயிகள் வந்து இந்த நறுமணப் பொருட்கள், குறிப்பாக மிளகு மிளகு நாட்டு கரிமுண்டா மிளகுன்னு சொல்லுவாங்க, அந்த வெரைட்டிலாம் பெரும்பாலும் மார்க்கெட்டுக்கே வர்றதில்லை. அந்த மிளகுலாம் நாங்கள் அவங்ககிட்ட இருந்து வாங்கி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி மஞ்சள்லையும் உங்களுக்கு வந்து ஆர்கானிக்கில் விளைஞ்ச குர்குமின் அளவு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இருக்கிற அந்த மருத்துவ குணமுடைய மஞ்சள் அதுவும் நம்மகிட்ட விற்பனைக்கு இருக்குது. இது போக சிறுதானியங்களில் செஞ்ச மதிப்பு கூட்டப்பட்ட சிறு நூடுல்ஸு, பாஸ்தா, சேமியா வகைகள் இதுவும் நம்ம பண்ணுறோம். சிறுதானியத்தில் பண்ணக்கூடிய இனிப்பு வகைகள்னு பார்த்திங்கன்னா அதில் கேக்கு, பிஸ் குக்கீஸ்ன்னு சொல்லக்கூடியது, அப்புறம் அதில் கடலை மிட்டாய், அதாவது கட நார்மல் கடலை மிட்டாய் கேட்டிருப்போம், அதிலே சிறுதானியங்களை சேர்த்து சோளம் இந்த மாதிரி சிறுதானியங்களை சேர்த்து செய்யக்கூடியது. அப்புறம் சிறுதானியங்களை செய்யக்கூடிய கே உங்களுக்கு அந்த தேங்காய் பன்னு, அதுக்கப்புறம் அதிலே வந்து பர்த்டே கேக்கெலாம் கூட நாங்கள் அதிலே செஞ்சு கொடுக்குறோம் சிறுதானியங்களில்.
என் பேர் வினோத்குமார். நாங்கள் சாரோலை குழு அப்படிங்கிற பேரில் பனை ஓலை பொருட்கள் செஞ்சிட்ருக்கோம். நான் வந்து அரியலூர் மாவட்டம். நாங்கள் தமிழ்நாடு முழுக்க நிறைய மா ஊர்களில் இருக்கோம். இப்போ கும்மிடிப்பூண்டியில் ஒருத்தர் இருக்கார், திருவண்ணாமலையில் ஒருத்தர் இருக்கார், விழுப்புரத்தில் ஒருத்தர் இருக்காங்க. இப்போ பனை ஓலையில் எந்த மாதிரி பொருள் செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது காய்கறி ஸ்டாண்டு, இது ஜிப்பு வச்ச பவுச்சு, அப்புறம் இந்த மாதிரி க பென்சில் வச்சுக்கிறதுக்கு, கண்ணாடி வச்சுக்கிறதுக்கு, கீச்சை கீச்சைன் வகைகள், குழந்தைகளுக்கான பொம்மை பொம்மை வகைகள், இந்த மாதிரிலாம் பண்ணுறோம். இந்த மாதிரி பவு பவுச்சை வந்து ஜிப்பு வச்சு பண்ணித்தரோம். இன்னும் நிறைய பயன்பாட்டு பொருள் இருக்குது. இங்கே கொண்டு வந்து இது அன்னாசி பெட்டி, அன்னாசி வடிவத்திலே செஞ்சுருக்கோம்.
என் பேர் அகிலா குணாலன். இன்றைக்கி வந்து இந்த சந்தையில், மத சந்தையில் வந்து உணவு சார்ந்த ஒரு ஸ்டால் வந்து போட்டிருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து இந்த ஸ்டாலில் வந்து பனை சார்ந்து பனம்பழத்துலேருந்து தயார் பண்ண சாறு, அதாவது நம்ம பெரும்பாலும் வந்து இந்த ரஸ்னா அதெல்லாம் குடிப்பாங்க இல்லையா, அதுக்கு ஒரு சிறந்த மாற்றாக வந்து இந்த பனம்பழத்துலேருந்து பனம்பழ ஜூஸு, அப்புறம் தூயமல்லி அரிசியில் வந்து குழிப்பணியாரம், முருங்கைக்கீரை வடை, அதுக்கப்புறமா வந்து வாழைக்காய் பஜ்ஜி. இப்போ இது எல்லாமே வந்து பெரும்பாலும் வந்து இங்கே வந்து சமைச்சதில் வந்து கூடிய மட்டுக்கான பொருள் வந்து என்னோட எங்களோட விவசாய நிலத்துல இருந்தும் அதே மாதிரி எங்கள் வீட்டு தோட்டத்துலேருந்து வந்த விஷயங்களை வச்சு மட்டுமே இன்றைக்கி வந்து இந்த உணவுகள் தயாரித்து மக்களுக்கு வந்து கொண்டு சேர்த்துருக்கோம்.
வேலூர்லேருந்து தாய்மன் பிரதீப்குமார் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் நடக்கிற ஒரு சந்தையில் இருக்கிறோம். இங்கே நம்ம காய்கறி விதைகள், மரபு காய்கறி விதைகளை நம்ம இங்கே காட்சிப்படுத்தியும் அதை விற்பனைக்கும் கொண்டு வந்திருக்கிறோம். இங்கே இருக்கிற விவசாயிகள், அதாவது மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் போட்டிருக்கிறவங்க, அவங்களுக்கான விதைகளை இங்கே மக்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக இந்த நாட்டு காய்கறி விதைகளை இந்த போட்டுட்ருக்குறோம்.
இதில் பார்த்தோம்னா ஒரு எட்நூறு ரகமான காய்கறி, மரபு ரக காய்கறிகளை நம்ம பாதுகாத்துட்டு வந்துட்டுருக்குறோம். அதில் இங்கே ஒரு நூற்றி ஐம்பது ரகமான விதைகளை இங்கே கொண்டு வந்திருக்கிறோம் மக்கள்கிட்ட கொடுக்கறதுக்காக. இது ஒவ்வொன்றுமே நீங்கள் தாத்தா பாட்டி காலத்தில் அவங்க சுவைச்ச அதே காய்கறிகள், அதாவது நாட்டு காய்கறிகள் சொல்லக்கூடிய அந்த காய்கறிகள், இது எல்லாமே இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சு. நம்ம தேடிட்டு இருக்கிறோம். அதை நம்ம மீட்டு கொண்டு வந்து இந்த மக்களுக்கு மறுபடியும் கொண்டு போய் சேர்க்குற வேலையை செஞ்சுட்ருக்கிறோம். இதை தொடர்ச்சியாக ஒரு அஞ்சு வருஷமாக நம்ம தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்புன்ற பேரில் நம்ம இந்த வேலையை செஞ்சிட்ருக்கிறோம். இதை தாண்டி நிறைய நண்பர்கள் நமக்கு இருக்கிறாங்க, நம்ம பயணம் பண்ணுறாங்க, அந்த விதைகளை தேடி பிடிக்கிறாங்க. அந்த தேடி பிடிச்ச விதைகளை மக்களுக்கு மறுபடியும் கொண்டு போய் கை சேர்க்கறது தான் எங்களுடைய வேலையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னோடய பேர் வந்து விவேக் தேவ பிரகாஷ். நான் வந்து திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கேன். நாங்கள் சொந்தமாக வந்து தோட்டம் வச்சுருக்கோம். முப்பத்தி ரெண்டு ஏக்கர் வந்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து எங்களுடைய தோட்டத்தில் விளைவிக்கிற காய்கள்லாம் வந்து என்னென்னா, நாங்கள் நேரடியாக வந்து மக்களுக்கு கொடுக்கலாங்கிற ஒரு இதில் வந்து சென்னையில் வந்து சந்தை போட்டிருக்கிறோம். ஸோ இங்கே உள்ள காய்கறிகள் எல்லாமே எங்களுடைய தோட்டத்தில் வந்து நாங்களே நேரடியாக வந்து விளைவிச்சது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து ஒரு நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால புது முயற்சியாக அந்த நேட்டிவ் ஃபார்மருங்கிற பிராண்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ வந்து டோர் டெலிவரி வந்து பண்ணுறோம். ஸோ மக்களுக்கு வந்து என்னென்னா எல்லா காய்கறிகளும் கெமிக்கல் இல்லாமல் ஒரு நல்ல இயற்கையான முறையில் வந்து நாங்கள் விளைவிச்சு வந்து கொடுக்கலாங்கிறதுனால இந்த சந்தையில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறோம்.
வணக்கம், என்னோடய பேர் அர்ச்சனா. நம்ம வந்து my harvest ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு இயற்கை விவசாயம் பண்ணுறோம். நிறைய விவசாயிகளோடு சேர்ந்து ஒருங்கிணைஞ்சு காய்கறி, பழங்கள், அப்புறம் இப்போ நல்ல மதிப்பு கூட்டின பொருளும் பண்ணி அதை சென்னையில் ஹோம் டெலிவரி பண்ணுறோம். இது ஃபுல்லாக ஆன்லைன் தான், கடையில். ஆனால் ரெகுலராக வந்து கடந்த ஆறு வருஷமாக கொடுத்துட்ருக்குறோம். சென்னையில் ஒரு ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு மேலே நம்மக்கிட்ட வந்து ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் விவசாயிக்கு நியாய விலையும் நமக்கு நல்ல உணவும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆர ஆரம்பிச்சது. நிறைய இளைஞர்கள் சேர்ந்து பணியாற்றிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த சந்தையில் கிடைக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. புதிய ஆளுங்களை பார்க்குறது, பழைய நண்பர்களை சந்திக்கிறது, நல்ல உணவு பல பேருக்கு போய் சேரணும்னு நல்ல எண்ணத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. மேனகாக்கும் சரி, டீமுக்கும் சரி, எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி.
நான் விழுப்புரத்துலேருந்து வரேங்க. என் பேர் சசிகலா. இதை இது வந்து நான் ஒரு சொந்த இடத்துல நான் வந்து இயற்கை விவசாயத்தில் இருக்க இன்ட்ரெஸ்டால் இதை வந்து காய்கறிகள், மூலிகை பூக்கள், விதை இது எல்லாமே உற்பத்தி பண்ணி எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணணுன்றதுக்காக இதை வந்து நான் பண்ணிகிட்ருக்கேங்க. இங்கே வந்து மூலிகைகள், இன்டோர் பிளான்ட்ஸ், பூக்கள் விதை, காய்கறி விதை எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க.
வாழ்க வளமுடன். என்னோட பேர் கார்த்திகேயன். நான் வந்து நுக்ரா இயற்கை பெருங்காயம்ன்ற பேரில் வந்து தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த பெருங்காயம் வந்து ஒரிஜினல் வந்து நாங்கள் தயார் பண்ணுறது எப்படி அப்படின்னாக்கா, இயற்கை விவசாயிகிட்டேருந்து வாங்குகிற அரிசியில் வந்து தயார் பண்ணிகிட்ருக்கோம். மாவை அரைச்சி அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ கடையில் விற்கிறது எதனால் வந்து மாற்றாக ஏன் நம்ம வந்து தயார் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, கடைகளில் வந்து ஒரிஜினல் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. அந்த ஒரிஜினல் வந்து எங்ககிட்ட இருக்குது. நாங்கள் வந்து அந்த ஒரிஜினலை வந்து அரிசி மாவில் தான் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் கடையில் வாங்குகிற பெருங்காயத்தில் என்ன கலப்படம் அப்படின்னாக்கா நிறைய கெமிக்கல் போட்டு தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இயற்கை சார்ந்து இந்த நிகழ்ச்சி நடந்துக்கின்னு இருக்குது. அந்த இயற்கை சார்ந்த நிகழ்ச்சியில் மட்டும்தான் வந்து நாங்கள் வந்து இந்த விற்பனை பொருளை வந்து கொண்டு வருவோம். நெல் திருவிழா, விதை திருவிழா, உணவு திருவிழா, எல்லா விதமான திருவிழாவிலையும் நம்ம வந்து கலந்துக்குவோம். மக்கள் வந்து ஆர்வமாக வந்து இந்த பெருங்காயம் ஒரிஜினல் எப்படி அப்படின்னுட்டு பார்த்து அதோட டேஸ்ட்டையும் பார்க்குறாங்க. வித்தியாசம் என்ன அப்படின்றதையும் அவங்களுக்கு தெரிய வைக்கிறோம். அந்த தெரிவிக்கிறதுனால வந்து திரும்ப திரும்ப நம்மக்கிட்ட கொரியர் மூலிமா வந்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.